மக்களே, நாங்க வந்திருக்க இடம் என்றா பருத்தித்துறை கற்கோள இடத்துக்கு வந்திருக்கிறோம். கைவிடப்பட்ட இராணுவ முகாத்துக்கு வந்திருக்கோம். ஏன் இது காரணம் கைவிடப்பட்டதுன்னு தெரியவில்லை. நாங்க இப்ப இராணுவ முகாத்துக்கு போறோம். எங்களோட டிராவல் பண்ணுங்க டீட்டெயிலா வாங்க, வீடியோக்கு போலாம். மக்களே, நாங்க கேம்புக்கு வந்திருக்கோம். முதலா கட்டமே உடைஞ்சிருக்கின்றது காணப்படும். அப்படியே பாருங்க, அப்படின்னு நாங்க ரொட்டேட் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு கட்டிடங்களை. ஹாய் மக்களே, இந்த வீட்டுக்கு போகிறோம். எங்களுக்கு இப்போ பயமா இருக்க போது என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. வாங்கோ, நாங்க போகிறோம், வாங்கோ. ஹாய் மக்களே, இது மிகவும் இருட்டா இருக்குது, எங்களுக்கு பயமா இருக்குது. ரோச்சடியா போவோம் வா.
காட்டு.
ஹாய் மக்களே, நாங்கள் இப்போ வந்திருக்க இடம் என்றா இருட்டு ரூமுக்கு வந்திருக்கோம். இதுக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியவில்லை. எங்களுக்கு அமானுஷ்யமான ரூமுக்கு இருக்கபடியா எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நாங்கள் தற்போது வெளியால போகிறோம் பாதுகாப்பு கருதியில். மக்களே, இது இராணுவங்கள் துவக்கு வைக்கிற ஸ்டாண்ட் போல இருக்கு. அப்படிதான் நாங்கள் நிற்கின்றோம். வாங்கோ, நாங்கள் இப்போ வெளில வெளியால போவோம். அப்படியே வாங்கோ மக்களே. பாருங்க, நாங்கள் இப்போ வேற கட்டிடத்துக்கு வர போகிறோம். இதுக்கு என்ன நடக்கும் எங்களுக்கு ஓ எங்களுக்கு என்ன நடக்கும் தெரியவில்லை. வாங்க போவோம். இதை பாருங்க, நாங்கள் எடுக்கிற கட்டிடங்களை.
இதால போ, இதால வட்டிங்க, இதால.
அது கதைச்சா பிரச்சனை. இந்த கண்ணாடியெல்லாம்
அடுத்த ரூம் கண்ணாடி உடைஞ்சு.
இங்க பாருங்க, கண்ணாடிகள் உடைஞ்சிருக்குது. இதுல என்ன நடந்துன்னு எங்களுக்கு தெரியவில்லை. வாங்கோ, நாங்க போவோம். மிகவும் பயமா இருக்கின்றது.
உஷாரா.
மக்களே, இங்க பாருங்கள், இராணுவர்கள் கடவுளை யாதி மதமின்றி வழிபட்டுள்ளார்கள். பாருங்கள், சிவன், சரஸ்வதி, எல் பிள்ளையார் என்ற புத்தர் என்ற கடவுள்கள் காணப்படுகின்றன. பாருங்க மக்களே, இங்க பாருங்கள், இராணுவர்கள் ஓவியங்களை வரைந்துள்ளார்கள். பாருங்கள் மக்கள்களே, இங்க பாருங்க, இராணுவர்கள் வந்து மாவுள் கோப்பைகள் உடைஞ்ச நிலை காணப்படுகிறது. இது எவ்வாறு உடைஞ்சதுன்னு காணப்படுகிறது. இது கால்சி கா ஹாய் மக்களே, நேரம் தாமதமாக கொஞ்சம் பயமாக இருக்கின்றது. நாங்கள் இப்போ இந்த வீடியோ முடிக்க போகிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்க லைக்கை பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமர்த்தி விடுங்கள். நாங்கள் போட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். பாய்.